சகோதர சகோதரிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா மாமா காலையிலேயே வந்து அம்மா வீட்டில் போய் வீடியோ போடாமல் இங்கே உட்காந்து வீடியோ போடுறாரே அப்படின்னு சொல்லி யாரும் வந்து வருத்தப்பட வேண்டாம். ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டு பக்கம் வந்து கோயில் திருவிழா, அதனால தான் நான் வந்து அங்கே போகலை. 2 நாளைக்கு அங்கே வந்து திருவிழா நடக்குது, அதனால் ஸ்பீக்கர் கட்டியிருக்காங்க. அதனால தான் என்னால் அங்கே போக முடியலை. யாரும் வந்து வேறு எதுவும் தவறான முடிவுக்கு போக வேணாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த பக்கம் ஏன் வீங்கியிருக்குன்னு கேட்குறீங்களா? இது வேறு ஒன்றுமே கிடையாது. நேற்று நைட்லேருந்து எனக்கு வந்து பல்லு வலி.
ஆ மாமாவுக்கு நேற்று கியூ வீட்டுக்காரர் நலங்கு வச்சு விட்டுருவான்.
ஏய், நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன்,
இரு,
என்ன பேசிக்கிட்டு இருக்க? யாருக்கிட்ட பேசுகிற?
இப்ப கோழி கடைக்கார பிள்ளைகிட்ட அங்கங்க வீங்கி கிடக்குறது இல்ல, அதனால நாட்டுக்கோழி சூப்பு வச்சு தர்றேன் குடி.
எதுக்கு வீங்கி கிடக்குதா? நான் உன்கிட்ட சொன்னேனா? எனக்கு நாட்டுக்கோழி வாங்குன்னு தான் சொன்னேன். எனக்கு வீங்கி இருக்குன்னா நான் சொல்லவே கிடையாது.
அவர் அப்படித்தான். நீ என்ன பண்ற, நல்லா வெடை குஞ்சா புடிச்சு நல்லா நீயே வாங்கின நச்சு கண்ணுல போட்டு நச்சு கொண்டுட்டு வா, சூப்பு வச்சு கொடுப்போம். டானன் மாதிரி இங்க பேசுற மாதிரியே போய் தெருவெல்லாம் வீதி எல்லாம் வம்பிழுத்தா சும்மா இருப்பாங்களா?
ஏய்
பொம்மட்டே நலங்கு வச்சு விட்டாங்க.
ஏ, அது பல்லு வலிப்பா, வாயில பல்லு வலி வந்திருக்கு, அதுக்கும் இதுக்கும் என்னப்பா சம்பந்தம்?
நீ பாக்குறது பாத்தியா? பார்க்க வர்றது வர்ற ஆர்லிஸா ஆப்பிள்லாம் வாங்கிட்டு வா, இல்லைன்னா முடிஞ்சா நாட்டுக்கோழியை கூட ஓசியில கொடுத்துட்டு போ, காசை வாங்காம.
இங்கே தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத, இங்கே வா முத.
மருந்து இருந்து வாங்கிட்டு வருவா. மருந்தெல்லாம் இல்லடி, அத 4 நாளைக்கு இருக்கட்டும் முடியும். அப்பதான் நீ வாய் கொஞ்சம் கம்மியா பேசுவோம்.
நண்பர்களே, எனக்கு வந்து கோவில் திருவிழா எங்கள் ஏரியாவுக்குள்ள அப்படிங்கிறதுனால என்னால் போக முடியலை.
ஆமாமா, சரி கொண்டுகிட்டு வா, பேசிக்கலாம். கொடுப்போம். பாக்குறத நேர்ல வந்து பாரு, என்ன வயசுக்கா வந்திருக்கிறாரு, வா நேர்ல வந்து பேசுவா. சீக்கிரம் கொண்டு வா, சும்மா வெட்ட குஞ்சா இருக்கணும். சரி,
எதுக்குப்பா விட குஞ்சு?
நல்லா ஒரிஜினல் நாட்டுக்கோழி வெட்ட குஞ்சு, சும்மா காக்கில அரைக்கிலோ இருந்தா போதும். கறியெல்லாம் பாவம் ரொம்ப திங்க முடியாது, அதனால 100 கிராம் இருந்தா போதும். அந்த வெட்டி போட்டதுல மிச்சம் மிச்சம் இருந்தா கூட எடுத்துட்டு வா.
சரிங்க. ஏ வாப்பா, வீடியோ பேசிக்கிட்டு இருக்கேன், அப்புறமா நீ பேசுப்பா.
சரி இருடி வாரேன்.
நாட்டுக்கோழி சொல்கிறது அப்புறமா சொல்லு.
வாயில வண்ண வண்ணமா வண்ணம் அடிச்சு கூட வாய் அடங்க மாட்டேங்குது. நீ எடுத்துக்கிட்டு வாடி.
ஏ, நீ எதுக்குடி சும்மா இருக்காம என் வாயில நலுங்கு வச்சுட்டாங்க நொழுங்கு வச்சுட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற?
சரி,
வாயை மூடிட்டு சும்மா இருக்க மாட்டியா? மெண்டலு ஆளை பாரு. வணக்கம் நட்புகளே. நான் வந்து யாருக்கும்
பார்த்து பார்த்து பேசு. உள்ள இருக்கிறது ஏதாவது வந்துட போகுது ரத்த ரத்தமா கீழே.
ஒன்றும் வராது. அதாவது யாருக்கு நான் பயந்து போய் இந்த வேலையை
ஏய், நான் தானே பச்சை நைட்டி நேற்று நைட்டு போட்டேன், உனையார் பச்சை கலர் சட்டை போட சொன்னாங்க.
நான் பச்சை கலர் போட்டேன்னா யதார்த்தமாக எடுத்து போட்டேன். அதுக்காக என்ன நீ போட்டுங்கிறதுக்காக நான் போட முடியும்? பேச விடு என்னைய கொஞ்சம் நேரம். யாருக்கு பயந்து நான் இந்த மாதிரி வந்து இங்கே உட்காரலை. 2 நாள் அங்கே போய் வீடியோ போட்டால் கோயம்புத்தூர் கோயில்
அப்புறம் என்ன வெண்ணைக்கு லைவ் முடிய போது? எப்பா சூர்யா 10 நிமிஷம் பாருடி.
போனுங்கன்னு வரல, போனை எடுக்கலன்னா வந்துடுடின்னு கூப்பிட்ட வாயே.
அங்கே எதுவுமே நடக்கலை. நான் போனேன், கீ வீட்டுக்கார்ட்ட பேசினேன்.
ம்.
அந்த பையன் சைக்கிள் ஓட்டுனது எனக்கு இடைஞ்சலா இருக்குன்னு சொன்னேன்.
ம்.
அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, இந்த சைக்கிள் கொஞ்சம் ஓட்டையாக இருக்குது, அதனால் அந்த சவுண்டு கேட்குதுன்னாங்க. அந்த பையனுக்கு நான் புது சைக்கிள் வாங்கி தரேன்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். சரியா? நீ நான் போகும்போது அடுத்து ஒரு சின்ன சைக்கிள் ஒன்று எவ்வளோ வந்துட போகுது, 1500.
இது 10 ரூபா 20 ரூபாய்க்கு வாங்குவியா அந்த சைக்கிளா?
அது என் பேரன் ஓட்டுற சைக்கிள், நல்ல சைக்கிள்.
ஆ.